ஆதித்தாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பாக்குறீங்க, உடனே பார்க்கணுன்ற சில பேருடைய தேவையை பூர்த்தி பண்ண முடியாம இருக்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா நல்லது. நம்ம இன்னைக்கு முக்கியமான பெயர்ச்சி செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னன்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி இல்லாம வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முயற்சி வெற்றி பெறுதா அப்படின்னு கேட்டா அங்கதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நிறைய பேருக்கு செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையாம இருப்பது காரணம் நம்மளுடைய எண்ண சிதறல், நம்மளுக்கு நேரம் சரியில்லாதம இருப்பது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய நேரத்துல சில விஷயங்களை ஜெயிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மனோதிடம் இல்லாம இருக்கிறது தான் முக்கிய காரணமா இருக்கு. அதுக்கு வெவ்வேறு காலங்கள் இருக்கு. உடல்நிலை சரியினால மனோதிடம் இல்லை, என்னால சில முயற்சிகள் பண்றேன், என்கிட்ட பணம் இல்லை, சில நேரத்துல எனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய முறைகள் எனக்கு தெரியல, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது அவர்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. அதே போல ஒரு போட்டி, ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த காம்படிஷன் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும். அதே போல எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு பேர் புகழ் வாங்கணும், ஆபீஸ்ல நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், அந்த ப்ரொமோஷனால ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும். நிறைய பாலிடிக்ஸ் வாழ்க்கையில எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு. அது குழந்தைங்கள் ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில பாலிடிக்ஸ்ல மாட்டோம். அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அந்த செவ்வாய் கிரகத்துடைய தாக்கம். அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கோச்சாரத்துல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துல மாறும். இப்ப பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் அவரு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி.
அந்த முயற்சி வெற்றி அடையுதா இல்லையா, நம்மளுக்கு சில விஷயம் நடக்குதா இல்லையா, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா எல்லா ராசிக்கும் அந்த செவ்வாய் பகவான் நல்லதை கொடுப்பாருன்னா இல்லை, சில ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாங்க. அப்ப சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதை கொடுக்க போறாங்க, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், அதை சார்ந்த பதிவு தான் இது. கவனமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். ரிஷப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திர நண்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியார். ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது வந்து ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒரு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது திரிகோணஸ்தானம். அந்த திரிகோணஸ்தானத்துல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரும்போது பாத்தீங்கன்னா அந்த காலம் எப்ப அப்படின்னு கேட்கும்போது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு நாட்கள் ஒரு அற்புதமான பலன். வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு அதிர்ஷ்டங்களையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. குரு நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு, ராகு நல்லா இருக்காரு, கேது நல்ல இடத்துல இருக்காரு. அதுல அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் கொடுப்பாரு. அதனாலதான் முதல்ல சொன்னோம், ஒரு முயற்சி இருந்தா வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்ப கேந்திர திரிகோணத்துல ஒரு செவ்வாய் இருக்கும்போது பாத்தீங்கன்னா சூப்பரா பலனை கொடுக்கும். அதுல திரிகோணஸ்தானத்துல இந்த செவ்வாய் இருக்கார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு வந்து மூணு பார்வைகள் உண்டு. நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை. இந்த ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கிறார். இந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான லாபம். ஒரு தொழில் பண்றீங்க, என்ன தேவை? லாபம் தான் சார் தேவை. எனக்கு கடன் தான் சார் பிரச்சனை, எனக்கு பணம் தான் சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. நீங்க உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க சம்பாதிச்சு அந்த கடனை தீர்க்கக்கூடிய நேரம். இப்போ கடந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி வாங்கி மாத்தி மாத்தி இந்த கடனை அங்க அடைக்கிறது, அந்த கடனை இங்க அடைக்கிறது, மாறி மாறி போயிட்டு இருக்குமே தவிர கடன் தீர்ந்த பாடு இல்லை. ஆனா இந்த காலகட்டத்தில இருந்து இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல நீங்க சுயமா சம்பாதிச்சு கடனை தீர்க்கக்கூடிய நேரம், தொழில லாபத்தை ஈட்டக்கூடிய நேரம், தொழில பெரிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை ரிஷபராசி என்பது செய்யலாம். உங்களுடைய கடன் பிரச்சனை அழகா குறைஞ்சிட்டே வருது சார். சூப்பரா நல்லா பண்ணுங்க. தொழில் பண்றவங்க நிறைய முயற்சிகள் பண்ணுங்க, சரிங்களா? அதிகமா கொஞ்சம் யோசிச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. நீங்க யோசிச்சு பண்ண விஷயங்கள்லாம் நிறைய தவறுகள் இருக்கு, அதனாலதான் பிரச்சனை. நீங்க கடந்த காலகட்டத்துல தொழில நடந்த தவறுகள்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சில தப்பான முடிவுகள் தான் உங்க வாழ்க்கையை ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். அதை மட்டும் பார்த்து பண்ணீங்கன்னா சிறப்பு. அதே போல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அந்த வேலையில நிறைய பிரச்சனைகள், தொந்தரவுகள், அதுவும் பார்த்தீங்கன்னா நெருக்கடி, உங்களை நிறைய பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க. நீங்க நல்லா வேலை செய்வீங்க, இப்ப நல்லா வேலை செஞ்சா என்ன ஆகும்? வேலை செய்தவங்க என்ன யோசிப்பாங்க? இவன் மட்டும் நல்லா வேலை செய்யறான், நம்மளை மாட்டி விட்டுருவான் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா நிறைய நேரத்துல பிரச்சனைகளை நீங்க தான் சந்திப்பீங்க அதிகமா. பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா ஓவர் பாலிடிக்ஸ், சிரிச்சுட்டே பேசிட்டு இருப்பாங்க உங்ககிட்ட கீழே இருக்கவங்க. கடைசியில அவங்க தான் உங்களை பெரிய குழியில தள்ளி இருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு ரிஷபராசி என்பது. அதனாலதான் சார் வேலையே போச்சு அப்படின்னு சொல்றவங்க இருப்பீங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க நீங்க. அதே போல சில பேருக்கு வந்து என்னன்னா வேலை போகக்கூடிய அபாயம் சில பேருக்குலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சீங்க. நீங்க மாற போறீங்க, வேலை நல்ல இடத்துல கிடைக்கும் போது நல்ல சம்பளத்துல போக போறீங்க, பெரிய லெவல்ல ஒரு பொசிஷன்ல வர போறீங்க. அது கிடைக்கிற வேலை வேணா ஏதாவது ஒரு கம்மியான சம்பளத்துல கிடைக்கலாம். ஆனா நாட்கள் நகர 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 அடுத்த வருஷத்துக்குள்ள அதுல ஒரு பெரிய ஒரு பொசிஷனை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல வந்து சம்பள உயர்வு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கம்பெனில சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆதாயம் உண்டு. ஏன்னா செவ்வாயை வந்து எட்டாம் பார்வையாக ஒரு ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். இந்த பன்னிரெண்டாம் வீட்டெல்லாம் எப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு தேடி வரும். யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆஃபர் இருக்கு வாங்க, இல்ல ஆபீஸ்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வெளியில வெளிநாடு போய் நீங்க வேலை பார்த்துட்டு வாங்க, ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதை எடுத்துக்கங்க. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் போகாம இருந்தது காரணம் என்ன, ஃபேமிலிக்காக பார்த்துட்டு. ஃபேமிலிலாம் நல்லா இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ஃபேமிலியோட போய் செட்டில் ஆயிட்டீங்கன்னா அது மாதிரி கிடைச்சா நல்லதுதான் சார், அதெல்லாம் கிடைச்சிக்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பா கிடைக்கும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்காக போகலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல சில பேர் படிச்சு முடிச்சு வேலை இல்லாம இருக்கலாம் சில பேர் அங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நல்லா இருந்தேன் சார் நானு, திடீர்னு நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் என்னை போட்டு கொடுத்துட்டாரு, தேவையில்லாம என்னோட மேனேஜர் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டாரு, என் கீழே வேலை செஞ்சவங்க மேனேஜர் ஆனாங்க, அவங்களால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லக்கூடிய நேயர்களா இருக்கீங்க அப்படின்னா வெளிநாட்டுல அதனால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். நீங்க தான் கடைசியா ஜெயிப்பீங்க. உங்க மேல ஏதாவது ஃபால்ஸ் அலிகேஷன் இருக்கலாம், அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம். அது வேற வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேற ஊர்ல போய் நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பிஆர் அங்கேயே பெர்மனண்டா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிஆருக்கு மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணிங்க உங்க ஜாதகத்தை. ஏன்னா நிறைய பேர் பிஆருக்கு ட்ரை பண்றீங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த ஊர்லயே செட்டில் ஆகுறதுக்கான சில ஜாதகத்துல சான்சஸ் இல்லை. அதை மட்டும் ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க, சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல காதல் நிறைவேறக்கூடிய நேரம், காதல்ல வெற்றி பெறக்கூடிய நேரம். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு தோல்விகள் பிரச்சனைகள் வந்திருக்கும், அதுல ஜெயிக்கக்கூடிய நேரம், காதல் திருமணமாக மாறக்கூடிய நேரம், காதல்ல வெற்றி பெற்று திருமணத்துல முடியக்கூடிய நேரம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைச்சே தீரும், அதுல டவுட்டே கிடையாது. நீங்க அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க, வேற எதுவுமே பண்ணாதீங்க. நீங்க யோசிக்க செய்யாதீங்க. குழந்தை இல்லையா மற்ற வேலையெல்லாம் ஓரமா வைங்க. அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்கள் அதை பற்றிய சிந்தனை, அதுக்கான ட்ரீட்மெண்ட், அதற்கான முயற்சி. கண்டிப்பா இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்துடும் குழந்தை சம்பந்தமான விஷயங்களை. அதே போல குழந்தைகளால உங்களுக்கு ஆதாயம், குழந்தைகளால உங்களுக்கு ஒரு பேர் புகழ், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு படிப்பை கொடுப்பீங்க, நல்ல இடத்துல படிக்க வைப்பீங்க, அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல திருமண யோகம் நடைபெறக்கூடிய நேரம், திருமணத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்து தடைகள் இருந்து நிவர்த்தியாகி செய்து கொள்ளக்கூடிய நேரம், திருமணம் சம்பந்தமான வம்பு வழக்குகள் தீரக்கூடிய நேரம், இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட் சம்பந்தமான துறையில பெரிய அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி லக்கி லக்கி பார்த்தீங்கன்னா லக்கு நிறைய ஃபேவர் பண்ணுது உங்களுக்கு இப்ப. அப்ப என்ன பண்ணலாம், லாட்டரி சீட் வாங்கலாமா? வாங்க, தப்பு கிடையாது, அடிக்ட் ஆயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா? அதுக்கு ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்துங்க. பார்த்துட்டு பண்ணீங்கன்னா நீங்க தொலைத்த பணத்தை, பெற்ற கடனை, அது மட்டும் இல்லாம பெரிய லெவல்ல பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது நம்ம சொன்ன நெகட்டிவான பலன் கூட பாசிட்டிவா இருக்கும். நம்ம பாசிட்டிவா சில பலன்கள் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல டபுள் பாசிட்டிவா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல சில தசாபுத்திகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. அதுல பாத்தீங்கன்னா சனி திசை, ராகு திசை, கேது திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் திசை பிரச்சனையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர திசை, புதன் திசையே சுபகிரகமா இருந்து கூட கெட்டதை கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு நோய், கடன், பிரிவினை, இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு நோட்ல எழுதுன மாதிரி வேணும்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க, நோட்லையும் எழுதி கொடுப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதுல கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி குறிச்சு கொடுக்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது. இது மட்டும் இல்லாம பிரசன்ன முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஒரு கோவில்ல பார்க்கக்கூடிய தேவ பிரசனம், நீண்ட கால கர்மாவை பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புல சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.